Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
முதல் விஷயம் கடன். இப்போ கடன் உங்களுக்கு எப்படி இருக்கும் தனுசு ராசிக்கார்? கடனை முடிவு செய்வது யார் என்றால் புதன். குருவோடு சேர்ந்து பாதகாதிபதி புதன் வீட்டிலேயே தான் இருக்கார். அப்போ புதிய கடன் வாங்கணுமா? வாங்க வேண்டாம். புதிய கடன்கள் வாங்கினா என்ன ஆகும்? இருக்கிறதும் போயிடும். அப்ப அதிர்ஷ்டங்கள், அதிர்ஷ்டங்கள் மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்கள ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தா கடன் ஆயிடும். காதல் ஒன்று சேர போகிறது. இந்த மாதம் உங்க சண்டையெல்லாம் மறந்துட்டு எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட்ல நாடுங்க, இந்த ஆட்டமே சரியில்லை அப்படின்ட்டு எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட்ல நாடுங்க. சுக்கிரன் புத்திரகாரகன் குருவோடு சேர்ந்திருக்கிறான் ஏழாம் இடத்தில். ஏழாம் இடம் என்பது என்ன? உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்ட் டூவை பற்றி பேச போறேங்க. பார்ட் டூ, பார்ட் ஒன்னு பார்க்காதவங்க தயவுசெய்து போய் பார்த்துட்டு வந்துருங்க. இது பார்ட் டூ. பார்ட் ஒன்ல என்ன பெருசாக பேசியிருக்க போகிறோம்? நிறைய பேசியிருக்கோம். அது அகநானூறுனா இது புறநானூறு. அதில் வந்து இல்லத்தரசிகளை பற்றி பேசியிருக்கோம், அவங்க குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசணும், உடல்நிலை பற்றிலாம் பேசணும். இதில் என்ன பேச போகிறோம்னா உங்களோட கடன், எதிர்காலம், பொருளாதாரம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பேச போகிறோம். தொடர்ந்து இணைப்பில் இருங்க, அதான் முக்கியம். நிறைய பேருக்கு இந்த கான்செப்ட் புரியல, பார்ட் ஒன் பார்ட் டூங்கிறது, அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முதல் விஷயம் கடன். இப்போ கடன் உங்களுக்கு எப்படி இருக்கும் தனுசு ராசிக்கார்? கடனை முடிவு செய்வது யார் என்றால் புதன். ஒரு ஜாதகத்துல கடனை முடி, இதை பற்றி ஏற்கனவே நிறைய ஆராய்ச்சி கட்டுரைகள்லாம் நான் நம்ம பேசியிருக்கோம். கடன் ஏன் வருது ஒருத்தருக்கு எல்லாம். அப்போ புதன் தான் ஒரு ஜாதகத்துல கடனுக்கான கார காரகத்துவமான கிரகமாக இருக்கிறார். ஆறுக்குடையவனும் காரகத்துவமான கிரகமாக இருக்கிறார். அப்ப ஆறுக்குடைய சுக்கிரன் ஏழுக்குடைய குருவோடு சேர்ந்து பாதகாதிபதி புதன் வீட்டிலேயே தான் இருக்கார். அப்போ புதிய கடன் வாங்கணுமா? வாங்க வேண்டாம். புதிய கடன்கள் வாங்கினா என்ன ஆகும்? இருக்கிறதும் போயிடும். அப்போ புதுசாக கடன் வேண்டாம். ஏற்கனவே ஒரு கடன் இருக்கு, அதை வந்து டாப்அப் பண்ண சொல்லி எனக்கு வரிசையாக ஃபோன் வந்துட்டே இருக்குது சார். முன்னெல்லாம் ஃபோன் எடுத்தால் நம்ம வந்து பேசுறதுக்கு ஃபோன் எடுப்போம். இப்போ ஃபோன் எடுத்தால் எனக்கு கடன் வாங்கிக்கிறியா, லோன் வாங்கிக்கிறியா, லோன் வாங்கிக்கிறியான்னு கேட்டு கொடுத்துட்றாங்க சார். கட்டலைன்னா ஆளை விட்டு திட்டுறாங்க சார். இதெல்லாம் நடக்குது. ஸோ அப்போ தேவையில்லாத கமிட்மெண்ட். ஐம்பதாயிரம் ரூபாய் வேணும், ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைச்ச வரைக்கும் வாழ்க்கை நிம்மதியாக இருந்தது சார். ஐம்பதாயிரம் ரூபாய் வேணுங்கிறவனை குடிச்சு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து விட்டு எனக்கு கடன்காரன் ஆக்கிட்டாங்க. எனக்கு எதுக்கு சார் அஞ்சு லட்சம்னு அப்போ எனக்கு கேட்க தோணலை. அப்படிதான் மாட்டிப்பீங்க. ஸோ உங்கள் பெருமைக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க அதிகமாக, வரவுக்கு மிஞ்சிய கடன் உங்களுக்கு கிடைக்கும். எலிஜிபிலிட்டி இருக்கட்டும் சார், எட் எட்நூற்றம்பது சிபில் ஸ்கோர் இருந்தால் இப்போ என்ன?
அதனாலே உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருபத்தஞ்சு லட்சம், எனக்கு தேவை இவ்வளோ தானே என்பது போது அதுதான் நடக்கும். ஸோ உங்களுக்கு கடன் கிடைக்காதுன்னு நான் சொல்லலை, ஆனால் தேவையான்னு பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா புதனுடைய வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு பாதகாதிபதி வீடு. புதன் எங்கே இருக்கார் சார்? புதன் ஒன்பதாம் இடத்துல பாதகாதிபதி புதன் சூரியனோடு சேர்ந்து புதாதித்ய யோகம் பெறுகிறார் ஒன்பதாம் இடத்துல. அப்போ அதிர்ஷ்டங்கள், அதிர்ஷ்டங்கள் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தால் கடன் ஆகிடும். சார் ஒரு இது பண்ணலான்னு நினைக்கிறேன் சார், கேம்பிளிங் பண்ணலான்னு நினைக்கிறேன் சொல்கிறாங்க பாருங்கள், இந்த கெசினோ. என் வாழ்க்கையில் அதெல்லாம் எனக்கு தெரியாது, இருந்தாலும் தெரிந்தவர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த இது சூதுன்னெலாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் தயவு செஞ்சு அது பக்கத்தில் கூட போயிடாதீங்க. ஆசை வார்த்தைகள், சார் ஒரு ரூபா போட்டால் ரெண்டு ரூபா எடுக்கலாம், வேணாம். ஒரு ரூபா போட்டால் ஒரு ரூபா கிடைக்கிறதுக்கே நான் கஷ்டப்பட வேண்டியிருக்கு மாதம் ஃபுல்லாக. நீ இந்த இந்த கண்ணு கட்டு வித்தெல்லாம் எனக்கு வேண்டாம் என்பதில் உறுதியாக இருங்கள். அடுத்ததாக அதிர்ஷ்டம், ஸ்டாக்ஸு, சினிமா படம், வீடு, மனை, வாகனம் போன்றவற்றை பற்றிலாம் பார்க்குறோம். ஸோ ஸ்டாக்ஸு பண்ணுறவங்க வேண்டாம், அதுவும் கண்டிப்பாக வேண்டாம். காரணம், ஸ்டாக்ஸ் கூடிய இன்சார்ஜ் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் தான் பாதகாதிபதி வீட்டில் மாட்டிக்கிட்டாருன்னு சொன்னேன். யார்? குருவுடைய குருவோட சேர்ந்து. எப்போ பண்ணலாம் சார் அப்படின்னா அப்படின்னா எப்போ பண்ணலான்னா மாதத்தினுடைய இறுதியில் ஆரம்பித்து செப்டம்பர் மாதம் பத்து தேதிக்கு அப்புறம் பண்ணுங்க. காரணம், அப்போ கூட குரு உங்க சுக்கிரன் வந்து உங்களுக்கு எட்டாம் இடமாகப்பட்ட கடகத்துல தான் வர்றார். உங்களுக்கு கடகம் எட்டாம் இடம், எட்டிலே சுக்கிரன் மறைஞ்சதாதான் பொருள். இருந்தாலும் ஆறுக்குடையவன் எட்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது இந்த மாதத்தினுடைய இரண்டாம் பாகத்திலே. சார் நீங்க சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல சார், தெளிவாக சொல்லுங்க சார். தெளிவாக சொல்றேன். ஸ்டாக்ஸில் இருக்கிறவங்க இப்போ ஆரம்பிக்க வேண்டாம், ஆகஸ்ட் மாத இறுதியில் ஆரம்பித்து செப்டம்பர் மாதம் செகண்ட் வீக்கில் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். அடுத்ததாக உங்களுக்கு குழந்தைகள் எப்படி இருக்கும்? ஐந்து குடையவன் யார்? உங்களோட ஜாதகத்தில் ஐந்து குடையவன் உங்களுடைய ராசி அமைப்பிற்கு செவ்வாய். செவ்வாய் தான் ஐந்து குடையவன். அந்த முருகப்பெருமானே நேரில் வந்து உங்களுக்கு குழந்தை கொடுப்பார். முருகப்பெருமானே மடியில் வந்து பிறப்பார். அது எப்படி? ஐந்து கூடிய செவ்வாய் லக்னத்துக்கு ராசிக்கு பத்தாம் இடமாகப்பட்ட கன்னியில் இருக்கிறார். ஒரு ஜாதக அமைப்பிலே ஒன்று நாலு ஏழு பத்து எனும் கேந்திர ஸ்தானங்களில் ஒரு கிரகம் இருந்தால் அது அதிகபட்ச பலம் பெறுகிறது என்பது ஜோதிட சாஸ்திரம் என்பதால் அத அதனால செவ்வாய் இப்ப பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால அதனுடைய அனுகிரகம் அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்துல கர்ப்பப்பை யுற்ற சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தரக்கூடிய சுக்கிரன் புத்திரகாரகன் குருவோடு சேர்ந்திருக்கிறான் ஏழாம் இடத்தில். ஏழாம் இடம் என்பது என்ன? இல்லற வாழ்க்கை. அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேர் இருக்கிறதுனால நேச்சுரலாகவே குழந்தை பிறக்கிறதுக்கான வழிகள் கிடைக்கும். சார் ஐவிஐ பண்ணலாம்னு நினைச்சேன் சார், ரொம்ப செலவாகுது சார் ஐவிஎஃப். தயவுசெய்து ஏன் பண்றீங்க? உங்களுக்கு தான் கடவுள் நேரடியாகவே கொடுக்குறாரு. அப்போ பண்ண வேண்டியது என்ன? குழந்தை முருகன் தண்டாயுதபாணியை வணங்கணும். பழனிமலையில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி முருகப்பெருமானை வணங்கணும். முருகா முருகா, முருகனுக்கு என்ன சார் சொல்லி வணங்கணும்? என்ன வேணா சொல்லி வணங்குங்க, அதுதான் முருகனோட ஸ்டைல். நீங்க எப்படி கூப்பிட்டாலும் அவர் வருவார். பிள்ளையார், முருகன் இவங்கெல்லாம் ரொம்ப எளிமை கடவுள்கள். எப்படி கூப்பிட்டாலும் வருவார். முருகான்னு சொல்ல முடியாதா? அவ்வளவுதான். இதுக்கு நம்ம இப்போ நம்ம வேல்மாரெல்லாம் சொல்றாங்க, அல்லது ச சரவணபவ மந்திரங்களை வச்சு ஒரு சண்முக கவசம்லாம் சொல்றாங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணுங்க சார். முருகனை கூப்பிடுங்க, வந்துடுவார், அவ்வளவுதான். அடுத்ததாக உங்களுக்கு காதல் எப்படி இருக்கும்?
காதல் கரை புரண்டு ஓடும். காதல் காரணம் என்ன அப்படின்னா, ஏழு குடைய குருவோடு சுக்கிரனே சேருகிறார். என்ன வேணும்? நீ தான் வேணும். அப்படி இருக்கும் உங்க லவ். என்ன சொல்ல வந்தீங்களோ சொல்றதுக்கு முன்னாடி அவங்களே சொல்லிடுவாங்க. நான் போய் ப்ரப்போஸ் பண்றேன் சார், நீங்க போய் ப்ரப்போஸ் பண்ண ட்ரை பண்றதுக்கு முன்னாடி அவங்களே ஆமாமா I am welcoming you. அப்போ பிரிந்த காதல் சேருமா? எல்லாம் சேரும். பிரிந்த காதல்னா ஏதோ இந்த வயசு பசங்க அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றதை பத்தி குருஜி பேசுறாரு அப்படி கிடையாதுங்க. மன கணவன் மனைவிக்குள்ள இருக்கிறதும் காதல் தான். ரொம்ப நாளாச்சு என் ஒய்ஃபு சார் பக்கத்து ரூம்ல தான் சார் இருக்கா, எஸ்எம்எஸ் மூலம் தான் சார் பேசிக்கிறோம். நாங்கள் என்னமோ ஆஃபீஸில் மெயில் அனுப்புகிற மாதிரி மெயில் அனுப்பி பேசிக்கிறோம் சார். டிஃபன் சாப்பாடு வீட்டு மே இது மேலே வச்சிருக்கேன், டேபிள் மேலே வச்சிருக்கேன், சாப்பிடு, போகும்போது சாவி பூட்டி எடுத்துகிட்டு போ. இதெல்லாம் எனக்கு மெசேஜாக வருது சார். என் வாழ்க்கையில் இப்படிலாம் நான் பார்த்ததே இல்லை. சின்ன சண்டை தான், அதுக்கு நம்ம இவ்வளோ நாள் அந்த சண்டையை மெயின்டைன் பண்ணுறோம். ஒரே ஒரு விஷயந்தான் நான் சொல்கிற ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுங்க. வெள்ளை கொடி, வெள்ளை கொடி எடுத்து ஒரு ஆட்ட ஆட்டுங்க. வெள்ளை கொடி. வெள் தனுசு ராசிக்காரர்கள் பொதுவாகவே ரொம்ப சந்தோஷமானவர்கள். நீங்கள் மகிழ்ச்சியை மட்டுமே விரும்புகிற குணம் உங்கள் குணம். உங்களுக்கெல்லாம் சண்டை போடவே தெரியாதுங்க. நீங்கள்லாம் பாவம். ஏன்னா because you are the childrens of Guru. உங்களுக்கு அதிர்ந்து பேசவே தெரியாது. அதனால நீங்க வெள்ளை கொடி, என்னது மீண்டும் வெள்ளை கொடிக்கு வேலையா, எடுத்து ஆட்டுங்க. சமாதானம், சமாதானம், சமாதானம். காதல் ஒன்று சேரப்போகிறது. இந்த மாதம் உங்க சண்டையெல்லாம் மறந்துட்டு எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆடுங்க. இந்த ஆட்டமே சரியில்லை அப்படின்ட்டு எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆடுங்க. ஹாப்பியா இருக்க போறீங்க, அவ்வளவுதான் சார். என்ன சார் பெரிய ஈகோ? ஒய்ஃப் கிட்ட போய் என்ன சார் ஈகோ? ஒய்ஃப்கிட்ட ஈகோ பார்த்தவங்க அது நல்லா இருக்காது சார், வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு அது செட் ஆகாது. தனுசு ராசிக்காரர்களை நான் வேற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஏழு கூடிய சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கிற இந்த நேரத்துல போயிட்டு சண்டையை போட்டு ஜாலியா இருங்க. இந்த மாதம் காதல் சேரப்போகிறது. அடுத்து தொழில் எப்படி இருக்கும் சார்? தொழில் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னா பத்தாம் இடத்துல. அப்போ இந்த இடத்துல தான் ஒரு வித்தியாசம். தொழில் வேற, வேலைக்கு போறது வேற. இப்ப நான் ஃபர்ஸ்டே சொன்னோம், போன பதிவில் நம்ம என்ன பார்த்தோம்னா பிஸ்னஸ் எப்படி இருக்கும்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இதுல வேலைக்கு போறவங்களுக்கான பதிவு. ஆறுக்குடைய சுக்கிர பகவான் தான் வேலைக்கு கூப்பிட போறார். வேலை வேலை கிடைக்கிறது, வேலையில ப்ரொமோஷன், இதெல்லாம் ஆறுக்குடையவன் தான். அவர் எட்டுல மறைகிறார். எப்போ? ஆகஸ்ட் பதினஞ்சு தேதிக்கு மேல. அப்போ ஆறு கூடிய எட்டுல மறைஞ்சா என்ன ஆகும்? விபரீத ராஜயோகம் உண்டாகி அடுத்த ஹெட்டு நீங்க தான்ருவாங்க. அவ்வளவுதான். நெக்ஸ்ட் டீம் லீடர் நீங்க. இப்பயே சொல்லிட்டாங்க, டிக்ளர், துண்டை போட்டாச்சு. அவர் கிளம்பல, இந்த மாசம் எண்டில் தான் அவர் நார்த்து போறார் உங்க பாஸு. அவர் போனதுக்கு அப்புறம் நீங்க தான் பாஸு, அவ்வளவுதான். பக்கத்துலேயே ஒரு துண்டை போட்டு இப்பயே கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். அது போன்ற விஷயங்கள்லாம் இப்பயே ஒரு நிச்சயம் கிடைச்சிரும். நெக்ஸ்ட் நீங்க தான் சார் ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க என்று சொல்வார்கள். அந்த மாதிரி. ஸோ அப்போ குடும்ப தலைவர்களுக்கு எப்படி இருக்கும்? குடும்ப தலைவர்களுக்குன்னு புதுசாக ராசி அமைப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் நல்லா இருந்தாலே நான் நல்லா இருக்க போகிறேன் சார். குடும்ப தலைவர்களோட ஸ்கோப் என்ன? பணம் இருக்கா இல்லையா? இந்த மாதம் பட்ஜெட் தாங்குமா தாங்காதா? குடும்ப தலைவர்கள் எந்நேரமும் இதை பற்றி தான் யோசிப்பாங்க. ரெண்டு கூடையவன் வக்கரம், அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டு கூடையவன் குழந்தைகளுக்கு நம்ம படிப்புன்னு இவ்வளவு நேரம் பேசிகிட்டு இருந்தோம். ரெண்டு தான் பணம். ரெண்டு கூடிய பணம் டிஸ்ட்ராக்ட் ஆகும். நமக்குன்னே ஒரு கேரக்டர் வருவாங்க. வாங்க சார் ஈரோடு பக்கம் ஈமு கோழி வளர்த்தலாம், தெங்கனி கோட்டை பக்கம் நம்ம தேக்கு மரம் வளர்த்தலாம். தேவையே கிடையாது. எனக்கு எதுவுமே தேவை கிடையாது. இருக்கிற வேலையில மிச்சம் பிடிச்சி இப்போ உலகத்துல ஒரு காலத்துல சம்பாதிக்கிறது கஷ்டமா இருந்தது சார். இப்ப சம்பாதிச்ச காசை வீட்டுக்கு எடுத்துட்டு வரதுக்குள்ள ஒரு பத்து பேர் வந்து நம்மகிட்ட ஐடியா சொல்லி பிடி பிடிங்கிட்டு போயிடுறாங்க. இது புது வரிப்பறி. நம்மளுடைய வறுமைக்காக அதை சரி பண்ற பேர் வழின்னு ஐடியா சொல்றேன் ஐடியா சொல்றேன்னா அப்புறமா தான் தெரியும் நம்மளை வச்சு தான் அவன் ட்ரைனிங் எடுத்திருக்கான்னு. இவனே ஒரு அப்ரண்டிஸ், நம்மளை வச்சு தான் ட்ரைனிங் எடுத்திருக்கான். அந்த தொழில் ஓடுமா ஓடாதான்னு செக் பண்ணியிருக்கான். அதனால பணத்தை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வாங்க. அடுத்ததாக பணியில் இருப்பவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? பிரமாதமாக இருக்கும். ஜாப்ல எந்த ப்ராப்ளமும் வராது. வியாபாரிகள், பிஸ்னஸ் மேனுக்கு எப்படி இருக்கும்? பிஸ்னஸ் மேன் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டு கூட டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டாரு அப்படிங்கும்போது பேச்சுவார்த்தை எதையுமே பேச்சுவார்த்தையில் சால்வ் பண்ணிக்கலாம்னு நினைக்காதீங்க. பேச்சுவார்த்தை பெரும்பாலும் தவிருங்கள். பெரிய பெரிய ஒரு டிஸ்கஷன்லாம் இந்த மாதம் தவிருங்கள். செப்டம்பர் மாதம் தள்ளி போடுங்கள். அது வரைக்கும் டிஜிட்டல்லையே பேசுங்க, மெயிலே பேசிடுங்க. நேரடியாக பேசும்போது பேச்சுவார்த்தை எப்படி வேணால் ஆகலாம். ஆகையினால சனி பகவானை பிடிக்கணும். அப்போ தொழில் எப்படி சார்? தொழில் சூப்பராக இருக்கும் ஏற்கனவே சொல்லிட்டேன். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் அடுத்த லெவல் ப்ரமோஷன் வரும்னு சொல்லிட்டேன். கடன், புதிய கடன் வாங்காதீங்கன்னு சொன்னேன். அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்கன்னு சொன்னேன். ஆக மொத்தம் உங்களுக்கு ப்ராப்ளம்னு எதுவும் கிடையாது சார். நீங்களா ப்ராப்ளத்தை உருவாக்காமல் இருந்தால் சரி. அப்போ நான் சொன்னதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈரோடு பக்கம் ஈமு கோழி நோ நோ நோ. தெங்கனி பக்கம் தெங்கனி கோட்டை பக்கம் தேக்கு மரம் நோ நோ நோ. அப்போ என்ன செய்யணும்? வேலைக்கு போகணும், வீட்டுக்கு வரணும். இதை மட்டும் பண்ணிங்கன்னா நல்லா இருப்பீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். We are highly highly professionals. உலகமெங்கும் இருந்தும் ஆயிரக்கணக்கான கால்கள் உண்மையில எங்களால் தாங்க முடியலன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்கள் அன்பை கொட்டுகிறீர்கள். ஸோ ஃபேமிலி ஜாதகமாக பார்ப்பவர்களும் புக் பண்ணிக்கோங்க. கால் பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பேசுங்க, சரியாயிடும் சார். பேசினா சரியாத பிரச்சனை ஏதாவது இருக்கா சார்? ஃபோன் பண்ணுங்க, உடனடியாக சரி பண்ணிடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நாளை காலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி திருவண்ணாமலை அருகிலே ibc bakthi பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாபெரும் ஆர்ப்பரிப்புடன் அரங்கத்துக்குள்ளே நடந்து கொண்டிருந்த ஒரு விழா. பெரும் மக்கள் திரளுடன் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நபர்களை சந்திக்கும் ஒரு பெரிய ஏற்பாடாக, தேவதைகளும் தெய்வங்களும் வந்து கலந்து கொள்ளும் ஒரு விழாவாக திருவண்ணாமலை வண்ணமலையாக கூடிய இசைமடை. இசைக்கு மயங்காதவர் இந்த உலகில் உண்டோ? இசைமடையால் தெய்வங்களை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். பக்தி மழையில் நனைய பரவசத்துடன் அனைவரையும் வருக வருகவென்று அழைக்கிறோம். எல்லோரும் வாருங்கள், நானும் வருகிறேன், சந்திப்போம்.
வறண்டிடும் பூமியில் சுயமுவாய் எழுந்திடும் துளுக்கானத்து அம்பிகையே, துளிர்விடும் எண்ணங்கள் துளிர்த்திடச் செய்திடும் வெங்கடாபுரத்து ஐந்தால் இருக்கும் இடநடுவினிலே அருளித்து என்னை காப்பவளே.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.